திரைப்படம் தக் லைஃப் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இயக்கம் மணி ரத்னம். நடிப்பு கமல்ஹாசன், சிலம்பரசன் டி ஆர், த்ரிஷா கிருஷ்ணன், அபிராமி, ஐஸ்வர்யா லக்ஷ்மி, அசோக் செல்வன், நாசர், ஜோஜு ஜார்ஜ், அலி அசல். இசை ஏ டோத் ஆர் ரஹ்மான். வெளியீட்டு தேதி ஜூன் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நேரம் நூற்று அறுபத்தி மூன்று நிமிடங்கள். மொழி தமிழ். கதை சுருக்கம். தக் லைஃப் திரைப்படம் டெல்லியில் உள்ள பிரபல மாயா தலைவரான ரங்கராயா சக்திவேலை மையமாகக் கொண்டு நகர்கிறது. தனது சகோதரர் ரங்கராயா மணிக்கம் மற்றும் தன்னால் வளர்க்கப்பட்ட அமரன் ஆகியோரால் துரோகம் செய்யப்பட்டு பழிவாங்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார். இந்த பயணத்தில் சக்திவேல் தனது கடந்த கால பிழைகளை எதிர்கொண்டு மீட்பு மற்றும் நியாயம் தேடுகிறார். நடிப்பு. கமல்ஹாசன் தனது நடிப்பில் மீண்டும் ஒருமுறை தன்னை நிரூபித்துள்ளார். அவரது கதாபாத்திரமான சக்திவேலின் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதத்தில் அவரது நடிப்பு பாராட்டத்தக்கது. சிலம்பரசன் டி ஆர் அமரன் கதாபாத்திரத்தில் தனது சக்திவாய்ந்த நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்துள்ளார். த்ரிஷா கிருஷ்ணனும் அபிராமியும் தங்களது கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்துள்ளனர். திரைக்கதை. மணி ரத்னம் மற்றும் கமல்ஹாசன் இணைந்து எழுதிய திரைக்கதை சில இடங்களில் பழைய கதைமோட்டங்களை நினைவுபடுத்துகிறது. இயக்கத்தில் மணி ரத்னத்தின் கையெழுத்து காணப்படுவதாலும் சில காட்சிகள் பார்வையாளர்களை ஈர்க்கின்றன. ஆனால் கதைமோட்டம் மற்றும் கதாபாத்திரங்களின் வளர்ச்சி குறைவாக இருப்பதால் திரைப்படம் முழுவதும் பார்வையாளர்களை ஈர்க்க முடியவில்லை. இசை மற்றும் தொழில்நுட்பம். ரவி கே. சந்திரனின் ஒளிப்பதிவு மற்றும் ஏ டோத் ஆர் ரஹ்மானின் இசை திரைப்படத்தின் முக்கிய பலமாக இருக்கின்றன. சிறந்த ஒளிப்பதிவு மற்றும் இசை அமைப்புகள் திரைப்படத்தின் உணர்வுகளை மேம்படுத்துகின்றன. ஆனால் திரைக்கதை மற்றும் இயக்கத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் இந்த தொழில்நுட்ப சிறப்புகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியாமல் செய்துள்ளன. மொத்த மதிப்பீடு. தக் லைஃப் திரைப்படம் கமல்ஹாசன் மற்றும் மணி ரத்னம் ஆகிய இருவரின் கூட்டணியில் உருவானது என்பதால் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் திரைக்கதை மற்றும் இயக்கத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் இந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாமல் செய்துள்ளன. தொழில்நுட்ப ரீதியாக சிறப்பாக இருந்தாலும் கதைமோட்டம் மற்றும் கதாபாத்திர வளர்ச்சியில் ஏற்பட்ட குறைபாடுகள் திரைப்படத்தின் முழுமையான அனுபவத்தை பாதித்துள்ளன. மதிப்பீடு இரண்டு டோட் ஐந்து ஐந்து.